Hello everyone, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு கல்வி பற்றிய கவிதை வரிகள் தமிழில். கண்டிப்பாக இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது கல்வி பற்றிய கவிதை வரிகளை பார்க்கலாம். கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல, தவம். நம்பிக்கை கைவிட்டாலும் நீ கற்ற கல்வி என்றும் உன்னை கைவிடாது. இதுவே கல்வி பற்றிய கவிதை வரிகளாகும். கண்டிப்பாக இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing, and for more videos click the bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.